அடுத்ததாக தற்பொழுது கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையிலே பாரிய நெருக்கடி எழுந்திருக்கின்றது. குறிப்பாக அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையிலே பதவியில் இருக்கின்ற வைத்திய அத்தியட்சகருடைய செயற்பாடு காரணமாக, அவருடைய தன்னிச்சையான நடவடிக்கைகள் காரணமாக முழு வைத்தியசாலையுமே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வைத்தியசாலையிலே சேவை புரிகின்ற ஊழியர்கள் உட்பட வைத்தியசாலையிலே சிகிச்சை பெறுகின்ற நோயாளர் வரை இந்த வைத்திய அத்தியட்சருடைய செயற்பாட்டின் காரணமாக வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வைத்திய அத்தியட்சகருடைய நடவடிக்கைகள் சம்பந்தமாக, அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக நாங்கள் கடந்த காலங்களிலே ஊடகங்களுக்கு மிகவும் தெளிவாக அறிவூட்டியிருந்தோம். ஆகவே அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற முறைப்பாடுகளுக்கு அமைய சுகாதார அமைச்சும் உரிய விசாரணைகளை ஆரம்பித்திருந்தது. ஆனால் மறுபுறத்திலே இந்த விசாரணைகள் யாவும் மிகவும் ஆறுதலாக, வேண்டுமென்றே மிகவும் ஆறுதலாக நடத்தப்படுவது போன்ற ஐயப்பாடு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினருக்கு எழுந்திருக்கின்றது. இந்த விடயங்கள் சம்பந்தமாக தொடர்ச்சியாக சுகாதார அமைச்சர், சுகாதார செயலாளருடன் நடைபெற்ற கல கலந்துரையாடலிலே இது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் தொடர்ச்சியாக கலந்தாடியிருக்கின்றோம். ஆனால் சுகாதார அமைச்சர் உட்பட சுகாதார அமைச்சருடைய செயலாளர் யாவரும் இந்த அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பின்னடித்து வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இதிலே எங்களுடைய பிரதான கோரிக்கை என்னவெனில், ஒரு பதவியில் இருக்கின்ற, ஒரு வைத்தியசாலையிலே பதவியில் இருக்கின்ற வைத்திய அச்ச அர்ச்சகர் சம்பந்தமாக முறைப்பாடுகள் எழும் பொழுது அந்த முறைப்பாட்டினை சரியாக விசாரிக்க வேண்டும் என்றால் அந்த பதவியில் இருக்கின்ற வைத்தியர் அர்ச்சகரை அத்தியட்சகரை தற்காலிகமாக நீக்கி வேறு ஒரு வைத்திய நிர்வாக பதவிக்கு பொருத்தமான ஒருவரை நியமித்து அவர் மீது உரிய விசாரணைகளை, பக்க சார்பின்ற சார்பின்றிய விசாரணைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு திணிக்கப்பட்ட, குற்றச்சாட்டுக்கு உள்ளாகப்பட்ட வைத்திய அர்ச்சகர் பதவியில் இருக்கும் பொழுது அங்கே உரிய விசாரணைகளை பக்க சார்பின்றி எடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வைத்திய அத்த அர்ச்சகரிலே பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றன. இதனால் ஊர் மக்கள் ஒன்று கூடி கூட கடந்த நாலாம் திகதி இந்த இவருக்கு எதிராக போராட்டங்களை நடத்தியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையிலும் இவ்வாறு போராட்டங்கள் மக்களால் நடத்தப்பட்ட பொழுதும் சுகாதார அமைச்சு இன்னும் கண்மூடித்தனமாக செயற்பட்டுக் கொண்டிருப்பதையே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இது சம்பந்தமாக அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையினுடைய அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கமுடைய கிளைச்சங்கமானது தொழிற்சங்க நடவடிக்கைக்கு செல்லப் போவதாக எங்களுக்கு அறிவித்தல் தந்திருக்கின்றது. அத்தோடு இது அக்கரைப்பற்று வைத்தியசாலைக்கு மட்டுமல்லாது கல்முனை சுகாதார மாவட்டத்திலே இருக்கின்ற சகல வைத்தியசாலைகளிலும் அமுல்படுத்துவதற்கு அவர்கள் ஆரம்பமாகி வருகின்றார்கள். இதன் மூலம் இந்த கல்முனை ஆதார வைத்திய கல்முனை மாவட்டத்தில் இருக்கின்ற சகல கிளைச்சங்கங்களும் ஒன்றிணைந்து எங்களுக்கு ஒரு தெளிவான கடிதத்தை வரைந்திருக்கின்றது. அந்த கடிதத்திலே குறிப்பிட்ட விடயம் என்னவெனில், தற்பொழுது வைத்தியசா அக்கரைப்ப அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலை பதவியில் இருக்கின்ற வைத்தியட்சகர் தற்காலிகமாக நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக தகுதியுடைய புதிய வைத்திய அத்தியட்சகர் நியமிக்கப்பட்டு அதனூடாக இந்த வைத்திய அத்தியட்சகர் சம்பந்தமாக அவருடைய குற்றச்சாட்டுக்கள் முறைப்பாடுகள் சம்பந்தமாக பக்கசார்பின்றிய விசாரணைகள் உடனடியாக துரிதப்படப்படும் துரிதப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றனர். ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக சுகாதார அமைச்சு தொடர்ச்சியாக இழுத்தடிக்குமானால் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் பாரிய தொழிற்சங்கக்கு நடவடிக்கைக்கு செல்ல வேண்டி வரும். ஆகவே இந்த தொழில் இந்த நிலைப்பாட்டுக்கு இவரை தொடர்ச்சியாக பதவியில் வைத்துக் கொண்டு விசாரணைகளை இழுத்தடிப்பதன் காரணமாக அதாவது கல்முனை மாவட்டத்தில் இருக்கின்ற வைத்தியசாலைகள் ஒன்றியமானது, அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய கிளைகளின் ஒன்றியமானது நாளைய தினம் அதாவது தொழிற்சங்க போராட்டத்துக்கு செல்வதற்கு தீர்மானித்திருக்கின்றது. இதை ஆதரித்து இதை அனுசரித்து அரசு மருத்துவ அதிகாரிகள் தாய் சங்கமானது சுகாதார செயலாளருக்கு தெளிவான கடிதத்தை அனுப்பியிருக்கின்றது. ஆகவே சுகாதார செயலாளர் விரைந்து அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் உருவாயிருக்கின்ற ஸ்திரத்தன்மையை நீக்கி அங்கே தற்காலிக தற்போது பதவியில் இருக்கின்ற வைத்திய அத்தியட்சகரை நீக்கி அவருடைய குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக உரிய விசாரணைகளை முன்னெடுத்து அவற்றை தீர்ப்பதன் மூலம் அந்த விசாரணைகளை சரியான முறையில் விசாரித்து அவற்றிற்கான உரிய நடவடிக்கை எடுப்பதன் மூலம் அங்கே ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்பதை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வேண்டி நிற்கின்றது. நன்றி.